ஹலோ சிஸ்டர், நான் இன்னைக்கு கட்டிங் போட்டு வச்ச cross cut blouse தான் இன்றைக்கி stitching போட்டு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கை வெட்டி வச்சிருந்ததுங்க, பட்டி பேக்கு ஃப்ரண்ட்டு. ஃபஸ்ட்டு கை மடித்து அடிக்கலாங்க. பெல்ட்டு ஊக்கு போட்டுக்கலாங்க, அப்போ தான் அளவு மாறாத இருக்கும். குடஞ்சிட்டு இல்லைங்க, அதனால் அளவு மாறாத இருக்கிறதுக்காக ஒரு இன்ச்சு விட்டுருக்கோங்க. அதை அப்படியே மடித்து ஒரு ஸ்டிச் போட்டுக்கலாங்க. நான் நடு சென்டராக தான் விட போகிறேன் தையல். ஏன்னா இது எம்மிங் பண்ணி பிரிக்க வேண்டிய தையல் தான் இது. பெரிய தையலாக தாங்க போடுறேன், ஏன்னா பிரிக்கணும், எம்மிங் பண்ணிட்டு பிரிக்கணும். இது மடிச்சிட்டாங்க. இப்போ இந்த ஊக்கு எடுத்துடலாங்க. ஊக்கு போடாமல் தைச்சிங்களா ரெண்டு கையும் ஒரே பக்கத்துக்கே கூட தைச்சிருவீங்க. அதுக்காக தான் இந்த ஊக்கு போட்டுக்க சொல்கிறது. ஒரு கை இப்படி மடித்து போட்டுக்கலாங்க. ஒரு மடித்தது மேலே வர மாதிரி. ஒரு கை இப்படி மடித்து போட்டுக்கலாங்க. மடிப்பு வந்து உள்ளே போகிற மாதிரி. இந்த மடிப்பு உள்பக்கமாக போட்டது வந்து ரைட் சைடு கைக்கு வச்சுக்கோங்க. இது வந்து லெஃப்ட் சைடு கைக்கு வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாதுங்க. கை கரெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் அளவு ப்ளவுஸ் வச்சு செக் பண்ணிக்கலாங்க. பெல்ட்டு இது மடிச்சிட்டோங்க, அதனால் கரெக்டாக எண்டு வரைக்குமே வச்சுக்கலாங்க. கரெக்டான அளவு தையலுக்காக 1/2 இன்ச்சு மேலேங்க. இங்கே வந்து கரெக்டான அளவுங்க, தையலுக்காக மேலே 1/2 இன்ச்சு, இந்த சைடு 1.5 இன்ச்சுங்க. நடு சென்டர் ஒரு கட் கொடுத்துக்கலாங்க. ஷோல்டர் ஜாயின் பண்ணதில் அடையாளப்படுத்தி வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட்டு பேக் போகலாங்க. ஃபஸ்ட்டு இந்த பிசுறு தெரியாததுக்காக ஒரு குட்டியாக ஒரு மடிப்பு மடித்து ஸ்டிச் போட்டுக்கலாங்க. இந்த வீக்கட் கொடுத்த வரைக்கும் மடிச்சுக்கலாங்க. தையல் போட்டுக்கலாங்க. சேம் ஈவனாக இருக்கணுங்க, ஒரே அளவாக மடிப்பு இருக்கணுங்க. இந்த வீக்கெட் வரைக்கும் மடித்து தையல் போட்டுக்கலாங்க. வீக்கெட் வரைக்கும் மடித்து தையல் போட்டாச்சு. அளவு கரெக்டாக இருக்கான்னு அளவு ப்ளவுஸ் வச்சு செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. அதுக்கு நடு சென்டர் குறித்து வச்சது.
1/4 இன்ச் மேலே இருக்குங்க. கரெக்டான அளவு 1/2 இன்ச் மேலே இருக்குங்க. கரெக்டான அளவு ஷோல்டர் பிடிக்க 1/2 இன்ச் மேலே இருக்குங்க. நெக்ஸ்ட்டு கழுத்தோட கரெக்டான அளவு, ஷோல்டர் அளவு, தையல் பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. செக் பண்ணியாச்சு. டாட் பிடிக்கணுங்க. டாட் வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு பிடிச்சிக்கோங்க. இந்த டாட் பேக் சைடும் குறித்து வச்சாச்சுங்க. இப்போ டாட்டு பிடிக்கலாங்க. கரெக்டாக ஷோல்டருக்கு நடு சென்டர் நேராக இருக்கணுங்க டாட்டு. இந்த டாட் வந்து 1/2 இன்ச்சு பிடிச்சிருக்காங்க. லென்த் வந்து இவ்வளோ லென்த்து பிடிச்சிருக்காங்க. 1/2 இன்ச்சு டேப்பில் அளந்து வச்சுக்கோங்க. லென்த்து குறித்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு டாட்டும் பிடிச்சிக்கோங்க. இதே லென்த்துங்க. பேக் சைடு முடிச்சாச்சுங்க. பட்டி தையல் போட போகிறேங்க. சரி, ஸ்டிப்பாக பட்டி வந்து ஸ்டிப்பாக இருக்கணுங்கிறதுக்காக இது உள்ளே போகிறதுக்கு இந்த கிளாத் கொடுத்துருக்காங்க. அப்படியே உள்ளுக்குள்ளே திருப்பி ஒரு தையல் போட்டுக்கலாங்க. நடு சென்டராக போயிருங்க இந்த கிளாத். எக்ஸஸாக இருக்க அதை வெட்டி எடுத்துடலாங்க. இதே மாதிரி இன்னொரு பட்டியும் தையல் போட்டுக்கோங்க. ரெண்டு பட்டியும் தையல் போட்டு முடிச்சாச்சுங்க. பட்டியோட அளவு கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாங்க. கரெக்டான அளவுங்க தையலுக்காக. கரெக்டான அளவுங்க தையலுக்காக 1/2 இன்ச்சு இருக்குங்க. இது ஃபஸ்ட்டு தையலோட அளவுங்க. இந்த சைடு தாங்க கொக்கி பக்கம் தான் நம்ம அளவு எடுத்திருக்கோம். அதனால் இது வந்து கொக்கி பக்கம் வர மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த பக்கமும் இந்த பக்கமும் மார்க் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இது மாற்றி இந்த மார்க் கொக்கி பட்டி பக்கமும் வி பெட்டி பக்கமும் வர மாதிரி ஒரு மார்க் பண்ணி வச்சுருக்கோங்க. ஃப்ரண்ட்டு போகலாங்க. சென்டர் டாட் பிடிச்சிக்கலாங்க.
இந்த டாட் பிடிக்க போகிறோங்க.
இது ரொம்ப.
2.5 இன்ச்சு பிடிக்கணுங்க. இந்த டாட் பிடிச்சிக்கலாங்க. மார்க் பண்ணி வீக்கட் கொடுத்து வச்சுருக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த டாட் பிடிச்சிக்கலாங்க. ஒரு பக்கம் பிடிச்சிட்டேங்க. நெக்ஸ்ட்டு எந்த பக்கம் பிடிக்கணும்னு பார்த்துட்டு பிடிச்சிக்கோங்க. இல்லைன்னா ஒரே பக்கத்துக்கே பிடிச்சிடுவீங்க ரெண்டு டாட்டும். தையல் போடணுங்க. இந்த அளவே இதுலேயும் பிடிச்சிக்கலாங்க. இந்த பக்கம் வச்சுக்கலாங்க. பாருங்க, அம்புக்குறி குறித்து வச்சது இந்த லென்த்து நேராக வரணுங்க. இதுமாரி இந்த அம்புக்குறி குறித்து வச்சேங்க இல்லைங்க, வீப்பெட்டி பக்கம் ஒரு அம்புக்குறி, கொக்கிப்பட்டி பக்கம் ஒரு அம்புக்குறி. stitching பண்ண போகிறேங்க. கரெக்டாக இந்த மூளையும் இந்த மூளையும் சேர்த்து வச்சு இப்படி வச்சு நீங்கள் மிஷினுக்குள்ளே வச்சுக்கோங்க. சுற்று ஒரு ஊசியில் ஒரு சுற்று சுற்றிட்டு அப்படியே திருப்பி வச்சுக்கோங்க. இப்படி மடித்து வச்சு அப்படியே ஸ்டிச்சிங் போட்டுக்கோங்க. ஒரு 1/2 இன்ச் அளவுக்குங்க. 1/2 இன்ச்சு தான் விட்டுருக்கோம். 1/2 இன்ச்சு அப்படியே தையல் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இன்னொரு பட்டி கரெக்டாக இந்த முனையும் இந்த முனையும் சேர்த்து வச்சு இதை மடித்து இப்படி வச்சுக்கோங்க. இப்படி மடித்து வச்சு மேலே வச்சு இது ஒரு 1/2 இன்ச். இது மேலே இன்னொரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. பட்டி வச்சு முடிச்சாச்சுங்க. ஒரே நேராக வரணுங்க. பட்டி வச்சிங்களா ஒரே நேராக வரணும். இப்போ படிமான தையல் மேலே போட்டுக்கலாங்க. உள்ளுக்குள்ளே துணி ஒரே பக்கமாக வர மாதிரி பாருங்க. எந்த பக்கம் படிமான தையல் போடுறீங்களோ அந்த பக்கம்தான் உள்ளே இருக்க பிசுரெல்லாம் திரும்பி இருக்கணும்.
படிமான தையல் போட்டு முடிச்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு கொக்கிப்பட்டி வீப்பட்டிங்க. வீப்பட்டி 4 இன்ச்சுங்க, கொக்கிப்பட்டி 2 இன்ச்சுங்க. லென்த் வந்து இதை விட 1 இன்ச்சு பெருசாக இருக்கணுங்க. நான் கொஞ்சம் பெருசாகவே வெட்டியிருக்கேங்க. ரெண்டாக மடித்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. எஜ்ஜில் போட்டுக்கோங்க. தையல் போட்டு முடிச்சாச்சுங்க. கொக்கிப்பட்டி வந்து லெஃப்ட் சைடுங்க, வீப்பட்டி ரைட் சைடு வச்சுக்கணுங்க. கொக்கிப்பட்டி மேலே வச்சு தைச்சி உள்பக்கம் திருப்பணுங்க. வீப்பட்டி வந்து உள்ளே வச்சு தைச்சி மேலே திருப்பணுங்க. நான் இது வந்து ரெண்டில் இப்போ எதுனாலும் வச்சுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு கொக்கிப்பட்டி வைக்கிறேங்க. ஒரு 1/2 இன்ச்சு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நேராக அப்படி வச்சு ஸ்டிச்சிங் போடணும். கட்டு போட்டு தையல் அடிச்சு இல்லைங்க, அதுக்கு மேலேயே போடணும். நெக்ஸ்ட்டு அப்படியே படிமான தையல். படிமான தையல் போடுற பக்கம்தான் உள்ளே இருக்கிற பிசுரெல்லாம் திரும்பி இருக்கணுங்க. உள்ளே மடித்து ஒரு தையல் போட்டுக்கலாங்க. சிசருக்கு வெட்டிடுங்க. நெக்ஸ்ட்டு வீப்பட்டிங்க. கீழே 1/2 இன்ச்சு விட்டுருணுங்க. எக்ஸ்ட்ரா 1/2 இன்ச்சு விட்டதை நான் அப்படியே மேலே பட்டி அளவுக்கு மடித்து வீப்பட்டி தையல் போட்டு முடிச்சாச்சுங்க. ஜாயின் பண்ண தையல் இங்கே இருக்குங்க. இதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு முன்னாடி கோடு போட்டுக்கோங்க. இப்படி இந்த இடத்துல தான் இது அப்படியே மடித்து இப்படி வச்சு தையல் போட்டுக்கோங்க. பாருங்க, இந்த கோடு போட்டிருக்கல, அது ஓரமாக தாங்க இப்படி மடித்து வச்சுக்கணும். நடு சென்ற தையல் விடுங்க, ஓரமாக விடாதீங்க. ஓரமாக வந்து வி வைக்கணுங்க. ஊக்கு இல்லைன்னா மாட்ட முடியாது.
அவ்வளோதாங்க. மேலே வெட்டி எடுத்து.